ஏமாப்ல ரெண்டு பேரும் பக்கத்துல வந்துட்டாங்க பக்கத்துல வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணாமே. ஒரு போன் போட்டு கேளுங்க மாப்ள.
அதெல்லாம் கேட்டுட்டேன் அத்தை, வந்துட்டேன்னு தான் சொன்னாங்க.
ஆரத்தி தட்டுல வச்சு சூடமே அணைஞ்சு போயிரும் போல இருக்கு, அதுக்கு தான் கேக்குறேன்.
அம்மா இந்தா வந்துட்டாங்கம்மா.
அடடே வந்துட்டாங்க. எப்ப ரெண்டு பேத்தையும் பாக்குறதுக்கு எம்பிட்டு அழகா இருக்கு.
என்னங்க கையை பிடிங்க, எந்திரிக்கிறேன்.
அம்மா அப்பா அம்மாயி எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கா அம்மாயி. என்னையா வெற்றி, உங்க அம்மா உங்க அப்பா எல்லாம் வரலையா?
இல்ல வீட்டுல வேலை அப்பாயி, அதான் வரல.
ஆமா பெரிய வேலை, அவ வெட்டி முடிச்சு தள்ளுறா. யாருக்கு ஆக்கி கொட்டிக்கிட்டு இருக்கா? விருந்துக்கு வர வேண்டியதானே.
அத்தை பேசிட்டு இருக்கிறதுக்குலாம் நேரம் இல்ல, ஆர்த்தி எடுங்க, ரெண்டு பேத்தையும் உள்ள கூட்டிட்டு போவான். எம்பிட்டு நேரம் நிக்க வச்சுக்கிட்டு இருப்பீங்க.
வெற்றி வாயா, வந்து சேர்ந்து நில்லு வா. ரெண்டு பேரும் இதே போல எப்பயும் தீர்க்க ஆயுசா தம்பதி சமேதரா சந்தோஷமா வாழணும். வலது கால் வச்சு உள்ள போங்கம்மா, நான் முச்சந்தில ஊத்திடுறேன். மாப்பிள்ளை முனி உள்ள அழைச்சிட்டு போங்க.
வாங்க மாப்பிள்ள, வாங்கம்மா. பைய குடும்பம் நான் உள்ள வச்சிடுறேன்.
இல்ல இருக்கட்டும்பா.
இந்தா காபி போட்டு எடுத்துட்டு வா போ.
ஏங்க விருந்து சாப்பாடே ஆயிருச்சு, எதுக்கு காப்பியை குடிச்சு வயிற்ற நடிச்சுக்கணும்? ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் எல்லாத்தையும் எடுத்து இங்கே வச்சிருவோம், உடனே சாப்பாடு போட்டுடலாம்.
மாப்பிள்ள எம்மாடி சீதா உள்ள போய் இது உள்ள போய் உட்காருங்கம்மா ரூம்ல, நாங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கூப்பிடுறோம்.
ஆ சரிப்பா. எங்க வாங்க உள்ள வாங்க.
உங்க அம்மா இன்ன வரைக்கும் அந்த ஆரத்தியை ஊத்திட்டு வர்றதுக்கு போனா போன இடம் தான், அப்படியே பழமை பேசிட்டு நின்றுவாங்க போல இருக்கு.
ஏங்க எவ்வளோ நேரம் சமைச்சுக்கிட்டு இருந்துச்சு, சும்மா குறை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கங்க.
போனமா வந்தமான்னு இருக்கணும்ல, இதெல்லாம் எடுத்து வைக்கணும். ஒன்னாலேயும் முடியாது, நான் என்னத்த போய் எடுத்து வைக்க முடியும்?
சரி வாங்க, அங்கேருந்து நான் எடுத்து தரேன். ஒவ்வொன்றா இந்த இடத்துல வைங்க, வந்து அம்மா பரிமாறட்டும்.
ஆ சரி,
அம்மா எப்பா நடக்கவே முடியலை.
எல்லாம் எடுத்து வச்சாச்சு தானே? சாப்பிட கூப்பிடவா மாப்பிள்ளையும் பொண்ணையும்?
ஆ கூப்பிடுங்கங்க.
ஏமினா இத்தனை நாள் வரைக்கும் கால்வலி கால்வலின்னு சொல்லி அந்த கட்டில விட்டே எந்திரிக்காம இருந்த, இன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் வந்திருக்காங்கன்னோனையும் கால் வலியெல்லாம் நல்லா இருச்சோ?
அதெல்லாம் அப்படியே தான் இருக்கு. நான் அப்படியே உக்காந்துக்கிட்டு இருந்தா மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு? அத்தைக்காரி நம்ம வந்தும் இப்படியே உக்காந்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. அது எப்படி மாப்பிள்ளைக்கு மரியாதையா இருக்கும்? அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க கூப்பிடுங்க.
ம் இந்தா கூப்பிடுறேன். எம்மாடி சீதா, மாப்பிள்ள வாங்கம்மா சாப்பிட.
ஆ வாரப்பா.
நீ பாட்டுக்குன்னு நின்னுக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கிற கால் வலி, அப்புறம் நைட்டு நீ தான் தூங்க முடியாம கிடப்ப.
இருந்துட்டு போதும், ஒரு நாளைக்கு தானே. அதான் மாத்திரை கொடுத்துருக்காங்களே, அதை போட்டுட்டு தூங்குனா கால் வலியெல்லாம் ஒன்றும் இருக்காது. வாங்கம்மா, சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, வந்து சாப்பிடுவீங்க. வாங்க தம்பி,
என்ன இவ்வளவு சமைச்சு வச்சிருக்கீங்க? இதெல்லாம் என்னைக்கு சாப்பிட்டு முடிக்கிறது? சாப்பிடுங்க மாப்பிள்ள.
உட்காருங்க உட்காருங்க.
இந்தா லெமன் ஜூஸ் போட்டு வச்சிருக்க தானே, சாப்பிட்ட உடனே குடிக்கிறதுக்கு.
ஆ அதெல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும்னு சொல்லி. ஆ
வெத்தலை பாக்கு
ஆ பீடா வாங்கிட்டு வர சொன்னேன் அம்மாவை, அதான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு ரெண்டு. அதை சாப்பிட்டோன்னே கொடுத்துக்கலாம்.
சாப்பாடே பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? சாப்பிடுங்க மாப்பிள்ள. எம்மாடி எடுத்து சாப்பிடு. மாப்பிள்ள சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சும்மா சொல்லக்கூடாது மாமா, ரொம்பவே நல்லா இருக்கு.
அப்பா என்னதான் சொல்லுங்க, நம்ம வீட்டு சாப்பாடு நம்ம வீட்டு சாப்பாடு தான். அங்க அத்தை சமைக்கிறேன்னு பேருக்கு எதையோ ஒன்று சமைச்சு போடுவாங்க, அதை சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு. இங்க நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் என் நாக்குக்கே உசுர் வந்த மாதிரி இருக்கு.
சீதா என்ன பேசிட்டு இருக்கிற? அதெல்லாம் சாப்பாடெல்லாம் குறை சொல்லாது. அந்த சாப்பாடு இல்லாம எத்தனையோ பேர் எம்புட்டோ கஷ்டப்படுறாங்க. விடுங்க மாமா, என்ன ரெண்டு மூணு நாளா அம்மா சமைச்சாங்க, புது மருமவளுக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு. அம்மா சமைக்கிற சாப்பாடு பிடிக்கலன்னா இனிமே சீதாவே அங்க சமைக்கட்டுமே. சரி சரி, அதை சமைக்கிறதெல்லாம் அப்புறம் பத்தி பேசிக்கலாம். இப்ப சாப்பிடுங்க, சாப்பாடெல்லாம் ஆறி போயிடும். ஆமா மாமா, நான் வந்தோடனே கேட்கணும்னு நினைச்சேன். பேரு ராசா எங்க ஆளையே காணோம், கல்யாணத்துக்கும் வரல இங்கேயும் வரல, என்னாச்சு ராசாவுக்கு? அது அது வந்து அது அது அது
ஆ மாப்பிள்ள, அவன் வேலைக்கு போயிட்டா மாப்பிள்ள, தங்கி இருந்து வேலை செய்யறது, அதனால தான் வரலை. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
தங்கி இருந்து வேலை செய்யறதா இருந்தாலும் கல்யாணத்துக்கு கூடவா லீவ் விட மாட்டாங்க. தங்கச்சி கல்யாணம், அண்ணன் தானே முன்ன நின்று எல்லாம் பண்ணணும் வைக்கணும். நானும் கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சேன், கல்யாண விஷயத்துல எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
ஆ அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் மாப்பிள்ள, நீங்கள் சாப்பிடுங்க மாப்பிள்ள, சாப்பாடு ஆறிப்போச்சு.
ஆஹ் இந்த சாப்பிட்றது
எப்பா எப்படியோ எதையோ ஒன்று சொல்லி சமாளிச்சிட்டோம்.
பையன் சாப்பிட்டானா என்னன்னு தெரியல. அவனை ஒரு மச்சானா மதிக்கணுமே. வீட்டுக்கு வந்த மாப்பிள்ள, அதுக்கொசரம் தானே அவன்கிட்ட தலையால அடிச்சுக்கிட்டு வேலை வெட்டிய பாரு வேலை வெட்டிய பாருன்னு சொல்றேன். கேக்குறானா ஒன்னா, என்னத்த சொல்றது?
ஏண்டி சும்மா என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க? அங்கே மாப்பிள்ளை தனியாக இருப்பாரு, ரூமில் போய் மாப்பிள்ளை கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு
என்னத்தம்மா என்ன பேச சொல்ற?
ஏதாவது போய் பேசிக்கிட்டு. இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன நினைப்பாங்க? அவங்க வீட்டுக்கு வந்தோடனே நம்மளை கண்டுக்கலன்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க?
ஷோ என்னம்மா நீ, அங்க இருந்தா அவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்க போறேன், இங்க இருக்கிற போது உங்ககிட்ட பேசிட்டு இருக்கனேம்மா.
என்கிட்ட எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல அங்கே போ. கொஞ்சம் கூட கூரே இல்லாத பிள்ளையா இருக்காளே.
சரி, பழத்தை வெட்டி எடுத்துட்டு போவோம்.
ஆ சொல்லுங்கம்மா.
என்னடா மாமியார் வீட்டுக்கு போனோனையும் மறந்துட்டியோ? ஒரு ஃபோன் கூட பண்ணல. நீயும் ஃபோன் பண்ணுவ பண்ணுவ பண்ணுவேன்னு பார்த்து இம்புட்டு நேரம் கழிச்சு இப்போ நானே உனக்கு கூப்பிடுறேன். போனோடனே கூப்பிடுன்னு சொன்னேன்ல.
இல்லம்மா, இங்க விருந்து சாப்பாடுல சாப்பிட்டுட்டு இருந்தோமா, அப்புறம் ஏதோ பேசிட்டு இருந்தோம், அதான் கூப்பிட முடியல.
சரி சரி, போயிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் பாட்டு கம்முன்னு இருந்திருப்பேன். கூப்பிடலன்னு தான் என்னமோ ஏதோன்னு சொல்லி கூப்பிட்டேன். சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சா? எல்லாம் கவனிச்சாங்களா நல்லபடியா?
ஆ அதெல்லாம் நல்லபடியா கவனிச்சாங்கம்மா.
எங்க உன் பொண்டாட்டி உன் கூட இருக்காளா இல்லை அங்கே போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காளா?
ஷோ, இப்போ எதுக்குமா அது உங்களுக்கு?
ஏண்டா அவளையெல்லாம் கண்கொத்தி பாம்பாட்டம் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஆள் அசந்தா அலேக்கா தூக்கி போடுவாளுக. அதுக்காக தான் சொல்கிறேன். அனகோண்டா பாம்பு மாதிரிடா அவளுகளாம். ஒரே முழுங்க லபுக்குன்னு முழுங்கிருவாளுக. இருக்கிற இடமே தெரியாது, அந்த அளவுக்கு ஆகி போயிடுவோம். சூதானமாக இருந்துக்க.
இதை சொல்றதுக்கு தான் நீங்க ஃபோன் பண்ணீங்களா? ம்,
உன் மேலே இருக்க அக்கறையில தான் ஃபோன் பண்ணேன், இதையும் சொன்னேன்.
சொன்ன வரைக்கும் போதும், நான் வீட்டுக்கு வந்தோடனே பேசிக்கிறேன் மற்றதெல்லாம். சரியா, ஃபோன் வைக்கிறேன், பாய். என்ன சீதா, எப்போ வந்த?
இப்பதான் வந்தேன். உங்க அம்மா ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்க?
ஒன்னும் சொல்லலையே.
எங்க குடும்பத்தை கழுவி ஊத்தி இருப்பாங்களே.
சீதா மாப்பிள்ள, சீதா
ஏய் அத்தை வந்துட்டாங்க, முதல்ல என்னன்னு கேளு.
மா சொல்லுமா.
பழம் கொண்டு வந்திருக்கேம்மா.
உள்ள வாங்கம்மா, கதவு திறந்தா இருக்கு.
இந்தாங்கம்மா சாப்பிடுங்க.
ஏன் அத்தை, நாங்க என்ன பழக்கடையா வைக்க போறோம்? பழம் மொத்தத்தையுமே அரிஞ்சு தட்டுல கொண்டு வந்திருக்கீங்க, இவ்வளோத்தையும் நாங்க என்ன பண்ண போறோம்?
நல்லா சாப்பிடுங்க மாப்பிள்ள, அதனால தான் எடுத்துட்டு வந்தேன்.
அத்தை, உங்களுக்கே உடம்பு முடியாதோட எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? கம்மு நாங்க வைங்க, நீங்க சாப்பிடுங்க, உங்க உடம்புக்கு தான் இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீங்கள் சாப்பிடுங்க மாப்பிள்ள. மாப்பிள்ளை நீயும் நல்லா சாப்பிடுங்க, சரியா? வாரேன்.
ஏய் உங்க அம்மாவுக்கு என்னாச்சு? இப்பதான் விருந்து கழுத்து முட்டை போட்டாங்க, அதுக்குள்ள இப்படி பழத்தை வெட்டிட்டு வந்தா எப்படி சாப்பிட முடியும்?
அவங்க ஆசையா கொண்டு வந்திருக்காங்க, கொஞ்சமா சாப்பிடுங்க, இல்லைன்னா எதுவும் நினைச்சுக்குவாங்க.
ஏய் சாப்பிடுறதுக்கு இடம் எங்க இருக்கு? வயிறு முட்டை இருக்கு. நீ வேணா சாப்பிடு, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
இப்ப சாப்பிடுறீங்களா இல்லையா?
சரிம்மா சாப்பிட்றேன்.
பாத்தீங்களா எங்க வீட்டையும் எங்க அம்மாவையும் நம்மளை எப்படி கவனிக்கிறாங்கன்னு. உங்க அம்மாவும் இருக்காங்களே, என்னை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகுவாங்க. இப்படி பழமெல்லாம் வெட்டிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கே பத்தாது.
ஏய் என்னமோ பத்து வருஷம் வாழ்ந்து கிழிச்ச மாதிரி பேசாத, சரியா?
இதுதான் பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் அம்மாவுக்கும் மாமியாருக்கும் உள்ள வித்தியாசம். அம்மானா எப்படி பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தா. அதுவே மருமவ நான் உங்க வீட்டுக்கு வந்தா உங்க அம்மா எனக்கு இப்படி கவனிப்பாங்களா? ஐயோ சாமி, கொஞ்ச நேரம் உட்காரக்கூடாது, கொஞ்ச நேரம் தூங்கக்கூடாது, லபா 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 லபான்னு என்ன கத்து கத்துறாங்க. அநேகமா ஊர்ல மைக் செட்டுக்கு பதிலா உங்க அம்மாவை கட்டி விடலாம், நல்லா கத்துவாங்க.
எங்க அம்மாவை குறை சொல்லாத, எனக்கு பிடிக்காதுன்னு நான் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன். சிரிச்ச மாதிரி சொல்லும் போதே புரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்காது, ஓகேவா?
உங்க அம்மா அப்படிதானே நடந்துக்கிறாங்க.
என் அம்மா எப்படி வேணாலும் நடந்துக்கட்டும், நீ ஒழுங்கா நடந்துக்க, அவ்வளோதான்.
உட்காந்து சாப்பிடு, வரேன்.
இவர் கோவப்பட்டு சொல்றாரா இல்ல நார்மலா பேசுறாரானே தெரியலையே.
மீனா, எல்லாம் என்ன சாப்பிட்டாங்களா?
ஆ சாப்பிட்டாங்கங்க.
பழமெல்லாம் வெட்டி கொடுத்தல்ல, எந்த குறையும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை, நல்லா சாப்பிட்டுட்டு உள்ளதா இருக்காங்க. நீங்கள் சாப்பிடலையா? சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடுங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன். ராசா சாப்பிட்டானா என்னன்னு வேற தெரியல. அவனுக்கு விருந்து சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும்ல, கறினா விரும்பி சாப்பிடுவான். அவனை விட்டுப்புட்டு நம்ம மட்டும் எப்படி சாப்பிட முடியும்? அதனால நீ எப்படியாவது கொஞ்சோண்டு குண்டான்ல போட்டு கொடு, நான் கொண்டு போய் அவனுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏங்க அவனை திட்டுறீங்க, வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்புறமேட்டுக்கு எதுக்கு இம்புட்டு பாசம்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கம்முன்னு இருங்க. அவனாம் பட்டாதான் திருந்துவான்.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, என்னதான் இருந்தாலும் நம்ம பையன், அவனை ஒதுக்கிவிட்டு இருந்தா அவன் மனசு வெறுத்து போயிடுவான். கொஞ்சோண்டு சோத்தை போட்டு கொடு, நான் சீக்கிரம் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி இருங்க, எடுத்துட்டு வரேன்.
இன்னைக்குன்னு பார்த்துதான் இந்த வண்டி பஞ்சர் ஆகி தொலையணுமா? நம்ம நேரத்துக்கு ஒரு பஸ்ஸோட வராது. என்ன இந்த புரோக்கர் லிங்கம் மாதிரி இருக்கு. லிங்கம், அடடே காளி, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். எங்க இங்க நிக்கிறீங்க? இந்த வண்டி டயர் பஞ்சர் ஆயிடுச்சுங்க, அதான் இந்த மெக்கானிக் செட்ல விட்டுட்டு நிக்கிறேன். பஸ் எதுவும் வருமா வீட்டுக்கு போறதுக்கு? எங்க போறீங்க? இந்த பையனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதான் போய்கிட்டு இருக்கேன். பையனுக்கு சாப்பாடு கொடுக்க போறீங்களா? ஏன் உங்க பையன் வீட்டுல சாப்பிட மாட்டாரோ? வேலை வெட்டி எதுவும் போறானா? வேலை வெட்டி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா அப்படியே இருக்கிறான். வேலை வெட்டிக்கணும் போலயே, அப்புறம் எதுக்கு சோத்த கொண்டுகிட்டு அலையிறீங்க? இல்லைங்க, பையன் விஷயம் தான் உங்களுக்கே எல்லாத்துக்குமே தெரியும்ல, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு. இப்ப சின்னவளுக்கு கல்யாணம் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போ விருந்துக்கு வந்திருக்காங்க. இந்த நேரத்துல இவன் வீட்டுல இருந்தானா அப்புறம் இவன் பிரச்சனையெல்லாம் சொல்ல வேண்டியது வரும். பின்னாடி அது புள்ள வாழ்க்கை பிரச்சனையில போய் முடிஞ்சிரும். அதனாலதான் இவனை இப்போதைக்கு வீட்டு பக்கம் வர வேணாம்னு சொன்னோம். அதான் சாப்பாடு எடுத்துட்டு போறேன். மனசு கேட்கல, சாப்பிட்டானா என்னன்னு தெரியலையே அப்படின்னு தான் எடுத்துட்டு போவோன்னு எடுத்து வந்துகிட்டு இருக்கேன். ஏங்க இப்படியாப்பட்ட பயல்களுக்கெல்லாம் எதுக்கு நீங்க கரிசனை கட்டிக்கிட்டு இருக்கீங்க? விடுங்க. அந்த இதுக்கெல்லாம் வயிறு காஞ்சதுன்னா தான் நம்மளோட அருமை என்னன்னு தெரியும். நம்ம வயிற்று கட்டி வாயை கட்டி சமைச்சு சம்பாரிச்சு எல்லாம் வைப்போம். இதுங்க நல்லா ஊதாரி கணக்கா சுத்துங்க வைக்குங்க. அதனாலதாங்க நான் பிள்ளைங்களுக்கெல்லாம் எந்த செலவுமே பண்றது கிடையாது. ஏன்னா பிள்ளைங்களை நான் நம்புறதே கிடையாது. வயசான காலத்துல எல்லாம் பாப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கெல்லாம் இல்ல. இல்லங்க, இருந்தாலும் ஏங்க நம்ம வேணா இப்ப பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்லலாம். இன்னும் ஒரு வயசு ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இதுங்கெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? நம்ம கையில பத்து காசு இருந்தா ஆஸ்பத்திரி போய் படுத்துக்கலாம். இல்லன்னு வச்சுக்கோங்க ரொம்ப கஷ்டம். அதனால இப்படி எல்லாம் வழியக்கெல்லாம் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன மாதிரி இருங்க. ஆ ஆ சரிங்க லிங்கம். இனிமேலாம் இப்படி எல்லாம் போயிட்டு சோறு திம்மானா வைப்பானான்லாம் நினைக்காதீங்க. வேலை வெட்டிக்கு போய் அவன் சம்பாரிச்சு அவன் குடும்பத்தை பாக்கட்டும். நமக்கு என்ன வந்துச்சு? நம்ம வாழ்க்கையை தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஆ சரிங்க. சரி, இதை மட்டும் கொடுத்துட்டு வரேன், போவோங்க. ஆ சரி, நான் நிக்கிறேன், போயிட்டு வாங்க.
இந்த ஆளே நம்ம பையன் சாப்பிடலன்னு சோத்த கட்டிக்கிட்டு போறது. இதுவே என் பையன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருந்தேன் அடிச்சு துரத்திருப்பேன். நாலு இடத்துல போயிட்டு அடி வாங்கி உத வாங்கி மிதி வாங்கி கஞ்சி குடிக்கும் போது நம்ம வீட்டு அருமை தெரியும். இப்படி எல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்க கூடாது. ராசா, டேய் ராசா,
எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க?
என்னடா அப்பா மேல கோவமா வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லவும்?
என்னைக்குமே உங்களுக்கு உங்க புள்ள தான் பெருசு. நாளை என்னமோ மாதிரி தானே.
டேய் அப்படின்னு இல்லடா, உனக்காக சாப்பாடுலாம் கொண்டு வந்திருக்கேன், எந்திரி சாப்பிடுவ.
எதுக்கு உங்க வீட்டு சாப்பாடு எனக்கு? எனக்கு எதுவும் தேவையில்லை, நீங்க கிளம்புங்க.
ஏண்டா பெத்தவங்க நல்லதுக்கு தாண்டா உங்களுக்கு எல்லாம் சொல்றது, அது ஏன்டா உங்க மண்டைக்கு ஏறவே மாட்டேங்குது?
ஆமா, எனக்கு ஏறினா மட்டும் என்ன, நீங்க போங்க தயவு செஞ்சு.
இங்க பாருடா, இந்த அப்பாவோட அருமை இப்ப புரியாது. நான் இந்த உலகத்தை விட்டு போகும்போதுதான் அப்பா ஏன் சொன்னேன் எதுக்கு சொன்னேன்னு புரியும். அடிக்கிறது உதைக்கிறது மிதிக்கிறது எல்லாம் பிள்ளைங்க நல்லதுக்காக தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன், கோவத்தை சாப்பாட்டுல எல்லாம் காட்ட வேணாம். எந்திரி, எந்திரிச்சு சாப்பிடு.
தயவு செஞ்சு உங்க சாப்பாடு எடுத்துட்டு போங்க. இப்படி பாசமா பேசுற மாதிரி பேசுவீங்க, வீட்டுக்கு வந்தா உங்க புள்ள வாழ்க்கை போயிடும், உங்களுக்கு அவமானமா போயிடும். உங்க பொண்டாட்டிக்கு என்னை தண்ட சோறு தண்ட சோறுன்னு திட்டலன்னா தூக்கமே வராது. அப்படியெல்லாம் வந்து உங்க வீட்டுல சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. நான் பத்து வீட்டுல போய் பிச்சை எடுத்து கூட சாப்பிட்டுக்கிறேன். நீங்க கிளம்புங்க.
ஏன்டா அப்படி எங்களை படுத்துறீங்க? அவளோட வாழ்க்கையை காப்பாத்தணும்னு தான் இம்புட்டு தூரம் போராடணும். நீ கட்டிக்கிட்டு வந்த அந்த புள்ளைய வச்சு ஒழுங்கா கஞ்சி ஊத்துனியா? அடிச்சு துரத்துன, அப்புறம் எப்படிடா நான் அவனெல்லாம் விட்டு கொடுத்து போவேன்னு நீ நினைக்கிற? நான் இன்னைக்கு உனக்கு சொல்லும் போது புரியாது, உனக்குன்னு நாளைக்கு பிள்ளைங்க பிறக்கும்ல, அதுங்க இந்த தப்பு பண்ணும்போது தான் அந்த வலிய வேதனை என்னன்னு தெரியும். நான் உன்னை தோல்ல மட்டும் சுமக்கலடா, இதயத்திலையும் சுமந்தேன். அதனாலதான் இந்த வலி எனக்கு அவ்வளவு தூரத்துக்கு இருக்கு.
தயவு செஞ்சு நீங்க கிளம்புங்க, நானே பல வேதனையில இருக்கேன்.
என்னமோ பண்ணு, சாப்பாடு வைக்கிறேன், எடுத்து சாப்பிடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம.